அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம துவரம்பருப்போட தனியாக சேர்த்து வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் பரபரப்பான காலையில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தோட ரேஷியோ மட்டும் என்னென்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி பாருங்கள், இந்த சைஸ் டம்ளரில் தான் எல்லாமே நல்லா ரேஷியோ அளந்து போட்டிருக்கேன். நீங்கள் டம்ளருக்கு பதிலாக கப் கூட எடுத்துக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். இந்த சைஸ் டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் துவரம்பருப்பு. இப்போ அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து 2 டம்ளர் தனியா மல்லி எடுத்து பாருங்கள், அதையும் வந்து ஒரு பேசினில் கொட்டி ரெடியாக வச்சுருக்கோம். அரை டம்ளர் மிளகு, அரை டம்ளர் வந்து ஜீரகம், 8 வரமிளகாயை காம்பை கட் பண்ணிவிட்டு ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நல்லா கொட்டை அப்புறம் வந்து அதோட நாரெல்லாம் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி ரெடியாக எடுத்து வச்ச புளி. ஒரு கப் வந்து கருவேப்பிலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். அரை ஸ்பூன் மட்டும் வெந்தயம். வெந்தயம் வந்து ஆப்ஷனல், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஹெல்த்திக்காக தான் வெந்தயத்தை வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ இவ்வளோ தான் வந்து தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். எல்லாத்தையும் நம்ம எப்படி வறுக்கிறது அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வரிசையாக பார்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் வறுக்கிறதுக்கு பாருங்கள், நல்ல ஒரு அடிகனமான கடாயை எடுத்துக்கலாம். எல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம், கொஞ்சம் கூட எண்ணெய் விட போகிறதில்ல. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்து வச்சுருந்தோம், அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பருப்பை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். பருப்பை வந்து நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா அந்த பருப்போட வாசனை வரும். அதே மாதிரி லேசாக கலர் மாதிரி வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் இந்த பருப்பை வந்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பை வந்து நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு வறுத்தாச்சு பாருங்கள். நல்லா பருப்போட அந்த அரோமா சூப்பராக இருக்குது, அவ்வளோ வாசனையாக இருக்குது. இப்போ இந்த பருப்பை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். பாருங்கள், பருப்பை வந்து ஒரு பிளேட்டில் நம்ம கொட்டியாச்சு. இப்போ இங்கே வந்து அதே கடாயிலேயே நம்ம 2 டம்ளர் மல்லி எடுத்து வச்சுருந்தோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். மல்லியை வந்து நம்ம ரொம்ப வறுக்க வேண்டாம், கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வர வரைக்கும் நம்ம வறுத்தாலே போதும். அது வரைக்கும் அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், தனியாக வந்து நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்துட்டு போதும். இப்போ இதையும் வந்து நம்ம ஒரு கப்பில் எடுத்து வச்சிடலாம். தனியாவை வந்து நம்ம ஒரு பேசினில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதே கடாயிலேயே நம்ம எடுத்து வச்ச வரமிளகா, 8 வரமிளகா எடுத்திருந்தோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். மிளகாவும் வந்து லைட்டாக வந்து ரோஸ்ட் ஆகணும், அது வரைக்கும் மட்டும் வறுத்தாலே போதும். மிளகா கலர் மாறிடக்கூடாது, லேசாக கிறிஸ்பானோடனே நம்ம அதையும் வந்து எடுத்துடலாம். லைட்டாக கிறிஸ்பாகட்டும். மிளகாயும் வந்து லைட்டாக கிறிஸ்பாக எடுத்து இப்போ நம்ம அதையும் எடுத்துடலாம். நான் பருப்புள்ள அதே பிளேட்லேயே வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ அதே கடாயிலேயே நம்ம அந்த அரை ஸ்பூன் வெந்தயம் அதை வந்து சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து கொஞ்சம் கலர் மாதிரி வறுபடட்டும், வறுத்துக்கோங்க. வெந்தயம் வந்து பாருங்கள் லேசாக கலர் மாதிரி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து அந்த அரை டம்ளர் மிளகு எடுத்து வச்சுருந்தோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். மிளகையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. மிளகு வந்து அப்படியே லைட்டாக வெடித்து வறுபட்டு வரும், அது வரைக்கும் இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம்.
மிளகு வந்து நல்லா வறுபட்டாச்சு. இந்த டைமில் வந்து நம்ம இதிலேயே அரை டம்ளர் ஜீரகம் வச்சுருந்தோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஜீரகத்தை வந்து நம்ம ரொம்ப வறுக்க வேண்டாம். பாருங்கள், ஜஸ்ட்டு ஒரே ஒரு பெரட்டு, அந்த சூட்டில் ஜஸ்ட்டு ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டிட்டு இதையும் வந்து நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிட போகிறோம். அவ்வளோதான். ஜீரகத்தை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணது போதும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பருப்பு பிளேட்லேயே நம்ம மிளகு, ஜீரகம், வெந்தயம் இது வறுத்ததை நம்ம சேர்த்தாச்சு. அதே கடாயிலே வந்து புளி, பெரிய லெமன் சைஸ் அளவு புளியை க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் வந்து உள்ளே சேர்த்துட்டு புளியையும் வந்து லைட்டாக அப்படியே நம்ம சூடு பண்ணாலே போதும். அப்படியே நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். லேசாக சூடாகட்டும். புளியை வந்து வறுபட்டானே நம்ம எடுத்தாச்சு. அதே கடாயிலே நம்ம வந்து லாஸ்ட்டாக எடுத்து வச்ச கருவேப்பிலையை சேர்த்துடலாம். கருவேப்பிலையை சேர்த்துட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த கடாய் சூட்டுலேயே வந்து அந்த கருவேப்பிலை நல்லா வறுபட்டுரும். கருவேப்பிலை வந்து நல்லா நொறுங்கணும், அந்த அளவுக்கு இது வந்து நல்லா வறுபடணும். அதனால் அந்த கடாய் சூட்டில் அப்படியே இருக்கட்டும், நல்லா ரெடி ஆகிடும். பாருங்கள், கருவேப்பிலையை வந்து கடாய் சூட்டில் எந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருக்குன்னு உங்களுக்கு சத்தமே கேட்குது. நல்லா பாருங்கள், ரெண்டு கருவேப்பிலை மாதிரி நல்லா நொறுங்குன்னு அந்த சத்தம் கேட்கணும். இந்த அளவுக்கு நல்லா வறுபடணும். கொஞ்சம் கூட அந்த நீர்த்தன்மையே அந்த கருவேப்பிலையில் இருக்கக்கூடாது. அவ்வளோதான். இப்போ இதையும் வந்து நம்ம அந்த பிளேட்டில் கொட்டிடலாம். இப்போ நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா ஆறட்டும். எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம பொடிக்கு வறுபட்டது எல்லாமே நல்லா கூலாகட்டும். இப்போ பாருங்கள், அதே கடாயிலேயே இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த கருவேப்பிலையை வந்து நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கோம். இப்போ இந்த கருவேப்பிலை வந்து நல்லா வறுபடட்டும். பாருங்கள், கருவேப்பிலை வந்து இந்த அளவுக்கு நல்லா நொறுங்குற அளவுக்கு நம்ம வந்து வறுத்தாச்சு. இப்போ இதிலே வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக கடுகு, அதை வந்து நம்ம இப்போ இதில் சேர்த்துக்க போகிறோம். கடுகை சேர்த்துட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டுலேயே பார்த்திங்க அப்படின்னா கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிரும். அப்படியே வந்து நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம். கடுகு வந்து அந்த சூட்டில் நல்லா வெடிக்கட்டும். வெடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த கடுகு கருவேப்பிலை வச்சு என்ன பண்ண போகிறோங்கிறத நான் லேட்டராக உங்களுக்கு நான் சொல்கிறேன் வீடியோவில். ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்கட்டும். பாருங்கள், கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. இப்போ வந்து இதையும் வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நான் லேட்டராக சொல்கிறேன் என்ன பண்ண போகிறோங்கிறத சொல்கிறேன். இப்போ நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா கூலாக எடுத்து ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த புளியை வந்து சேர்த்துருக்கோம். கூடவே வந்து வறுத்த வரமிளகா அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டை மட்டும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாத்தோட சேர்த்து போட்டு அது ரெண்டும் சரியாக அரைஞ்சி மசிஞ்சு வராது. ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெண்டை மட்டும் நல்லா அரைகிற மாதிரி ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வரமிளகா புளியை வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தனியாக வந்து உள்ள ஆட் பண்ணிக்கலாம். வறுத்து வச்சு தனியாக. இப்போ இதை மட்டும் போட்டதுக்கப்புறம் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். இதோட கூட தனியாவை சேர்த்துட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது நம்ம வறுத்த எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒன்றா சேர்த்துடலாம். துவரம்பருப்பு, மிளகு, ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா பொடி பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம லாஸ்ட்டாக பாருங்கள் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயம் அதையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்ல பொடியாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பொடி எல்லாத்தையும் அரைச்சி நம்ம வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டோம். ரசப்பொடி வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக தான் நம்ம வந்து அரைச்சி எடுக்கணும். அவ்வளோ வாசனையாக இருக்குது இந்த பொடி. நம்மளோட பொடி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுது. இப்போ வந்து நம்ம அரைச்ச பொடியோட லேட்டர் யூஸ்ன்னு நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த கடுகு கருவேப்பிலை ரெண்டையுமே நம்ம வந்து நல்லா வறுத்து வச்சுருந்தோமே, அதையும் வந்து இதோட போட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். நல்லா இந்த பொடியோடு எல்லாமே நல்லா சேர்ந்து வரட்டும். இது எதனால் பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்து ரசம் ப்ரீமிக்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. சட்டுன்னு நம்ம ஒரு ட்ராவலுக்கு போகிறோம் அப்படின்னா ஹாட் வாட்டரில் இதை வந்து மிக்ஸ் பண்ணாலே நம்மளோட சூப்பரான ரசம் வந்து ரெடி ஆகிடும். அதனால தான் நம்ம வந்து கடுகு கூட நம்ம வந்து தாளித்து பொடியோடு ஆட் பண்ணி போட்டுட்டோம். டக்குன்னு நம்ம நினச்ச உடனே ஹாட் வாட்டரில் எவ்வளோ ரசப்பொடி தேவையோ அதை வந்து போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டிதான். நம்மளோட சூப்பரான ரசம் ரெடி ஆகிடும். சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கடுகை வந்து ஃபஸ்ட்டே பொடியில் போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்து ரசம் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கூட நீங்கள் வந்து நெய்யில் கடுகு பெருங்காயம் கருவேப்பிலையும் நீங்கள் தாளித்து அப்படியே போட்டுக்கலாம். உங்களோட சாய்ஸ் தான். நம்மளோட சூப்பரான ரசம் ப்ரீமிக்ஸ் அருமையாக ரெடியாக எடுத்து இப்போ இதை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு பண்ணக்கூடிய ரசம் எப்படி செய்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ரசம் பண்ணுறதுக்கு பாருங்கள், ஒரு 4 டம்ளர் வந்து நம்ம தண்ணி விட்டுருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி பழத்தை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சப்போஸ் ட்ராவலுக்குலாம் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ வீட்டில் பண்ணுறதுனால தக்காளி பழத்தை போட்டு பண்ணுறேன். ட்ராவல் மூலம் தக்காளி பழம் போட முடியாது, ஆப்ஷனல். வீட்டில் பண்ணுறதுனால நான் இந்த மாதிரி பண்ணி காட்டுறேன். தேவையான அளவு வந்து உப்பு அதையும் வந்து சேர்த்துடலாம். இப்போ இந்த தக்காளி மட்டும் நல்லா வேகட்டும். இப்போ இதை ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், தக்காளி பழம் வந்து நல்லா வெந்து நல்லா அந்த தண்ணி வந்து நல்லா கொதி வருது. இந்த டைமில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச ரசம் ப்ரீமிக்ஸை வந்து நம்ம இப்போ உள்ளே ஆட் பண்ண போகிறோம். நாங்கள் வந்து இப்போது எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஏற்று ரசம் பண்ணுறதுக்காக நான் வந்து இன்றைக்கி இப்போ இதில் 3 ஸ்பூன் வந்து ரசம் ப்ரீமிக்ஸ் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் வந்து ப்ரீமிக்ஸை ரெடி பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்பெல்லாம் வேணுமோ டக்குன்னு நம்ம நினச்ச உடனே வந்து இந்த ரசத்தை வந்து நம்ம பண்ணிடலாம். பாருங்கள், ரசப்பொடியை வந்து சேர்த்தாச்சு. அப்படியே சேர்த்து நம்ம வந்து கலந்து விட வேண்டிதான். எல்லாமே சேர்ந்து ஜஸ்ட்டு ஒரு கொதி மட்டும் வரட்டும். ஏன்னா தக்காளி பழமும் ஆல்ரெடி நல்லா வெந்துடுத்து. ஒரு கொதி மட்டும் வந்தால் நம்மளோட ரசம் வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வந்துடுத்து. சூப்பரான ரசம் அருமையாக ரெடி ஆகிடுத்து பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா வாசனையான ரொம்பவே அருமையான ரசம் வந்து ரெடி ஆகிடுத்து. ப்ரீமிக்ஸை வச்சு பண்ணக்கூடிய ரசம். டைமில் நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை போட்டு நம்ம இறக்க வேண்டிதான். கொத்தமல்லியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சுட சுட சாதத்தில் நெய்யை விட்டு இந்த ரசத்தை கலந்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரசம் ப்ரீமிக்ஸை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதில் ரசம் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.